ஓம் பூர்புவஸ்வக தத்சவித்துர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி धियो यो நः பிரச்சோதயாத். ஓம் சுக்லம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசாந்தகே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராः குரு சாட்சாத் பரபிரஹ்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பிசஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரும் பரம்பராம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தியின் மகன்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. கல்விக்கடலே கலைவாணி கலைகள் யாவையும் தருபவளே எல்லையில்லா ஜோதி சுடருளியே பிள்ளை எனக்கு நீ அருள் தந்திடுவாயே, பிள்ளை எனக்கு நீ அருள் தந்திடுவாயே. ஓம் புதாய நமக, ஓம் குரவே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் ராகவே நமக, ஓம் கேதவே நமோ நமக. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலை அம்மண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இளங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் வருளும் மலை போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஏரகநாயக என் குருநாயக தாரகநாயக சண்முகநாயக காரகநாயக கதிதருநாயக பாரகநாயக பாத நமஸ்தே. இல்லக விளக்கதே இருள் கெடுப்பதே, சொல்லக விளக்கதே சோதி உள்ளதே, பல்லக விளக்கதே பலரும் காண்பதே, நல்லக விளக்கதே நமச்சிவாயவே. ஓம் தீபோ ஜோதிஹி பரபிரஹ்ம தீபோ ஜனாதனக தீபோ ஹரது மே பாபம் பிராத்தః தீப நமோஸ்துதே. சுபம் கரோது கல்யாணம் ஆரோக்கியம் சுக சம்பதாம் மம புத்தி பிரகாசம் ச தீபர்ஜோதி நமோஸ்துதே. சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் புஷ்டிவர்தனம் ஆத்மதத்வ பிரபோதாய தீபர்ஜோதி நமோஸ்துதே.
ஓம் ஆதிலக்ஷ்மி நமோ நமக, சந்தானலக்ஷ்மி நமோ நமக, கஜலக்ஷ்மி நமோ நமக, தனலக்ஷ்மி நமோ நமக, தானியலக்ஷ்மி நமோ நமக, விஜயலட்சுமி நமோ நமக, மகாலட்சுமி நமோ நமக, வீரலட்சுமி நமோ நமக, சந்தானலட்சுமி நமோ நமக, ஐஸ்வர்யலட்சுமி நமோ நமக. ஓம் அஷ்டலட்சுமி தேவியாக நமோ நமக. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் மகாதேவியை ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் சுபமஸ்து சித்திரஸ்து சமிருத்திரஸ்து ஆயுஷ்யமஸ்து ஆரோக்கியமஸ்து சர்வே ஜனாக சுகினோ பவந்தோ சமஸ்த சன்மங்களானி சந்தோ உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து உத்தரே கர்மணி அபிக்னமஸ்து. ஓம்.
குருவே துணை, குருவே சரணம். ஓம் குருவாழ்க, குருநாதர் வாழ்க, எந்தன் வாழ்க, என் ஆச்சாரியார் வாழ்க. எவ்வாளை மறந்தாலும் குருவாளை நான் மறவேனே. ஓம் குருவே துணை, ஓம் குருவே துணை, ஓம் குருவே துணை. நற்சக்தி நற்சக்தி நற்சக்தி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். Shri Yoga Varahi Sakthi Peedam மற்றும் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் இணைந்து நடத்தும் 11வது ஜோதிட மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஜோதிடக்கலை, இந்த ஜோதிடக்கலை நம்ம வாழ்க்கையில் உயர்த்துகின்ற விதியை மதியால் வெல்லலாம். அது ஜோதிடக்கலைக்கும் யோகக்கலைக்கும் பொருந்தும். அந்த விதியை மதியால் வெல்லலாம் என்கிற ஜோதிடக்கலையில் பல அற்புதங்களும் பல அதிசயங்களும் பலவிதமான ஒரு பிரமிப்பான விஷயங்களும் ஜோதிடக்கலையில் இருக்குது. அந்த ஜோதிடக்கலையில் தமிழ்நாடு முழுவதும் பல ஆயிரம் ஜோதிடர்கள் தங்களுடைய பல கருத்துக்களையும் சிறப்புகளையும் மக்களுக்கு வழங்கி வராங்க. அவர்களில் இந்த கருத்தரங்கத்திற்கு ஒரு சில பேரை நம்ம தேர்ந்தெடுத்து இந்த 11வது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு சிறப்பு நட்சத்திர பேச்சாளர்களாக நாம் இன்றைக்கு அழைக்கிறோம். இன்று வருகை புரியும் அனைவருக்கும் உயர் திரு என்னுடைய குருநாதர் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், உயர் திரு பஞ்சாங்க ஜோதிட கணித நிபுணர் திரு MV Naranarayanan அவர்களையும், திரு ரவி ஜெயக்குமார் அவர்களையும், திரு ஏழுமலை அவர்களையும், திரு ஆனந்தி அவர்களையும், திரு வெள்ளையன் அவர்களையும், திருமதி ஜெயலலிதா அவர்களையும், உயர் திரு செல்வமணி அவர்களையும், திருமதி ரோஸ்லின் ராணி மேடம் அவர்களையும், வடலூர் துரை ஐயா அவர்களையும், ஜோதிடர் ஸ்ரீராம் அவர்களையும், திரு வைத்தீஸ்வரன் அவர்களையும் இந்த எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் சார்பாகவும் யோகசக்தி வராகி பீடத்தின் சார்பாகவும் வருக வருக என்று அழைக்கின்றோம். இன்றைய 11வது ஜோதிட கருத்தரங்கத்தில் முதல் பேச்சாளராக அருமைமிகு ஜோதிடத்தில் மிக தீவிரமான நாட்டம் உடையவரும் நிறைய வாஸ்து, நியூமராலஜி மற்றும் பரிகார சாஸ்திரங்கள் மூலியமாக தான் சார்ந்துள்ள மக்களுக்கு நல்வழி காட்டுகின்ற திருமதி ஜெயலலிதா மேடம் அவர்கள் யோகி அவயோகியின் சிறப்புகள் என்ற தலைப்பில் முதல் பேச்சாளராக இன்று சிறப்புரையாற்றுவார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. முதலில் இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு அளித்த ஸ்ரீ யோக வாராகி சித்தபீடத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். முதல் இந்த கலையை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் என் தாய் தந்தையருக்கும் பணிவான வணக்கங்கள் மற்றும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குகிறேன். குருமார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா, நான் முதன் முதல்ல இந்த கலையை கற்றுக்கிட்டது காரணமாக இருந்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் குருமார்கள் திரு மீனம் பட்டாச்சாரியார் மற்றும் திரு பொன் சரவணன் ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள். இந்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தில் அடிப்படை, இளநிலை, முதுநிலை ஜோதிட வாசஸ்பதி வரைக்கும் பயிற்சி எடுத்திருக்கேன். அதற்கு பின்னர் MA Tiruppur கணியரையா அவர்கிட்ட பயிற்சி எடுத்திருக்கேன். ஆனால் இத்தனை பயிற்சிகளையும் எடுத்தும் கூட ஒரு ஜோதிட கட்டத்தை பார்த்தாக்கா ரொம்ப பயமாக இருந்தது. அந்த கட்டத்தில் பார்த்தா ஒன்றுமே தெரியல, ஐயோ தெரியாமல் வந்து இங்கே ஏதோ மாட்டிட்டோமோ அப்படின்ற பயம் கூட இருந்தது. ஆனால் இந்த MA படித்ததற்கும் இந்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய பயிற்சிக்கும் இடைப்பட்ட காலத்தில் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு, 1.75 ஆண்டுகள் கூட சொல்லலாம், எனக்கு பல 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 ஜோதிட சூட்சுமங்களை சொல்லி கொடுத்து என்னை இந்த அளவுக்கு வந்து நிறுத்தியதற்கு முழு முதல் காரணம் யாருன்னு கேட்டாக்கா திருமதி ரோஸ்லின் அம்மா அவர்கள் தான் காரணம். அதற்கும் பிறகு இந்த Jothidam கற்றுக்கிட்டா மட்டும் பத்தாது, இந்த ஜோதிட கலையை நம்ம வளர்க்கணும், அதை சொல்லணும்னா ஒரு தெய்வ பலம் கண்டிப்பாக தேவை. அந்த தெய்வ பலம் எங்கேயும் இல்லாத தெய்வம் இந்த யோக வாராகி சக்தி பீடத்தில் நான் உணர்ந்தேன். இதே அரங்கத்தில் 2022 மருதமலை குருஜி ஐயா ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் இந்த உச்சிஷ்ட கணபதி தீட்சை அவர் மூலமாக பெரும் பாக்கியத்தை எனக்கு தந்தார். அதே போல் இந்த 2022 பெற்றதும் இல்லாமல் இந்த கலை வந்து பின்னால் நமக்கு ஏதோ நடக்கும் போது முன்கூட்டியே இறைவன் அதை உணர்த்துவார். இதே 2009ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு மிகப்பெரிய சுதர்சன யாகம் செய்தோம். அதை இந்த நரநாராயண ஐயா அவர்கள் இருந்து தான் நடத்தி வச்சாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, சார் வந்து சதீஷ் ஐயா வந்து அந்த ஆட் அனுப்பும் போது எனக்கு உண்மையிலே அந்த பிரபஞ்சம் உணர்த்தியது, இந்த இவர்கள் எல்லாருமே உனக்கு உன்னோட ஜோதிட வளர்ச்சிக்கு காரணம் அப்படிங்கிறது நரநாராயண ஐயா இருக்காரு, மருதமலை குருஜி இருக்காரு, ரோஸ்லின் அம்மா, இவங்க எல்லாருமே உனக்கு குருமார்கள். இவர்களுக்கு எல்லாமே நன்றி தெரிவித்து இந்த உரையை ஆரம்பிக்கிறேன்.
இப்போது இங்கே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, யோகி அவயோகி. யோகங்கள்லாம் என்ன, யோகங்களை எப்படி நம்ம ஜாதகத்தில் கண்டறிவது? பஞ்சாங்கம் என்பது 5 அங்கங்களை கொண்டது. நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இதில் யோகம் என்பது ஒரு அங்கமே. யோகம் என்பது என்ன? நம்மை சேர்த்து கொள்வது, இணைத்து கொள்வது, யோகங்களை கொடுப்பது என்றே கூறலாம். அவயோகம் என்பது யோகத்தை கெடுப்பவர், மன உளைச்சல், எதிர்பாராத பிரச்சனை தருவது என்றும் பொருள் எடுத்துக்கொள்ளலாம். பஞ்சாங்கத்தில் இந்த 5 அங்கங்களான நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணத்தினுடைய சூட்சுமங்களை நம்ம சரிவர பேலன்ஸ் பண்ணிட்டாலே வாழ்க்கையில் பல விஷயங்களை நம்ம ஜெயிச்சு வந்துடலாங்கிறது உண்மை. இப்போ நமக்கு மொத்தமாக 27 நட்சத்திரங்கள் எப்படி இருக்கோ அதே போல் 27 யோகங்களும் இருக்குது. அந்த 27 யோகங்களை எந்தெந்த யோகத்துக்கு யார் யோகி யார் அவயோகி என்றது எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ஒரு பாகைக்கலை முறை இருக்குது. அது இந்த பாகைக்கலை முறையை விட மிக எளிமையான முறையில் நம்ம எப்படி கண்டறியறதுன்னு சொன்னால், விஷ்கம்ப யோகத்திலிருந்து ஆரம்பித்து கடைசி யோகம் வரைக்கும் 27 யோகங்களையும் ஒன்று கீழே ஒன்று எழுதி, அதுக்கு பக்கத்தில் அஸ்வினியிலிருந்து 27 நட்சத்திரங்களும் எழுதும் போது அந்த பாகைக்கலை முறைப்படி அஸ்வினி நட்சத்திரம் 8ஆம் நட்சத்திரமான பூச நட்சத்திரமே விஷ்கம்ப யோகத்தின் முதல் நட்சத்திரமாக, யோகி நட்சத்திரமாக வருகிறது. இன்றைக்கு ஆக்சுவலாக விஷ்கம்ப யோகம் தான் நடக்குது. என்னுடைய யோகமும் விஷ்கம்ப யோகம்தான். பிரபஞ்சம் இந்த அளவுக்கு கூட்டி இருக்குன்றது நான் ரொம்ப மிக மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் ஓடி இருக்கு. அனுஷ நட்சத்திரமும் யோகி நட்சத்திரம் தான். இந்த மாதாந்திர கூட்டத்தில் இந்த சிறப்பான அற்புதமான வாய்ப்பு ஐயா எனக்கு அளித்ததும் இதுவும் ஒரு மகிழ்ச்சி தான் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த யோகி என்ன செய்வார்? யோகத்தை தான் கொடுப்பார். அவயோகி என்ன செய்வார்? அவயோகத்தை மட்டுமே தருவார் என்பது தவறானது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யோகங்கள் 27 யோகங்களில் அந்த கொடுத்துருக்க சார்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த யோகங்களுக்கு யார் யோகி யார் அவயோகின்னு அந்த ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு யோகத்துக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து பூச நட்சத்திரம் 8வது நட்சத்திரம் யோகி. அந்த யோகி நட்சத்திரத்து கரெக்டாக 15வது நட்சத்திரம் யோகி, பூசத்திலிருந்து 15வது நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரம் திருவோணம். அப்போ அங்கேருந்து ஆக்சுவலாக அடுத்தடுத்த நட்சத்திரங்களை போட்டுட்டு வந்தாலே ஈஸியாக எளிமையாக அந்த யோகங்களுக்கு உண்டான யோகி நட்சத்திரம் யார், யோகி யார், அவயோகி நட்சத்திரம் யார், அவயோகி யாருன்றதை மிக எளிமையான முறையில் நம்ம கண்டறியலான்ற சார்ட் மூலமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். கேந்திராதிபதிகள் கோணாதிபதிகள் யோகி நட்சத்திரத்தில் இருந்தாலோ யோகாதிபதிகளாக இருந்தாலோ அந்த அபரிவிதமான பலன்களை அள்ளி கொடுத்து விடுவார்கள். இது கேந்திராதிபதிகள் கோணாதிபதிகள் திதிசூன்யம் அடைவது, முடக்கில் இருந்தாலோ நின்ற நட்சத்திரநாதன் யோகியாக இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார்கள். இதெல்லாம் எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா, திசா புத்தி அந்தரா வரும் காலங்களில் கட்டாயம் நடக்கும். இந்த யோகி அவயோகிக்கு ஒரு 4 ரூல்ஸ் தான். ஜாதகத்தில் யோகங்களை தரும் கிரகங்கள் மற்றும் சுபர்கள் யோக நட்சத்திரத்தில் அமர்வது கோச்சாரத்தில் வரும் போதோ திசா புத்தி அந்தரா காலத்திலோ நல்ல அபரிவிதமான பலன்களை அள்ளித் தருவார்கள். இது ஃபர்ஸ்ட் ரூல். ரெண்டாவது ரூல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவயோகி யோகி நட்சத்திரத்தில் நிற்கும் போது கோச்சாரம் மற்றும் திசா புத்தி காலங்களில் அவயோகம் அதிகமாக செய்ய மாட்டார்கள் என்றே கூறலாம். மூன்றாவது ரூல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அட்டமாதிபதி அவயோக நட்சத்திரத்தில் நிற்கும் போது அதிகமான பாகையில் இருந்தால் விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அது மிகவும் அது நிலைக்காது. குறைந்த பாகையில் அமர்வது வலிமை குறைவு, பிரச்சனை இருக்கும், அவமானம் இருக்கும், ஆனால் கவனம் தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது ரூல் என்னன்னு கேட்டிங்கன்னா, யோகி கிரகமோ கோணாதிபதிகளோ திரிகோணாதிபதிகளோ லக்ன சுபர்களோ அவயோக நட்சத்திரத்தில் அமரும் போது கோச்சாரத்தில் வரும் போதோ திசாபுத்தி காலங்களிலோ அவயோகத்தை செய்ய மாட்டார்கள் என்றே எடுத்துக்கொள்ளலாம். அதாவது யோகத்தை செய்வதில்லை, யோகங்களை கொடுப்பதில்லை. இப்போ குடும்பத்தில் நாம் ஒரு ஒருத்தர் தனிப்பட்ட நபர்கள், குடும்பத்தில் நிறைய பேர் இருப்போம் இல்லைங்களா? தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகிறதில்ல, நமக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வருது அப்படின்னாலும் ஒருத்தருடைய அவயோக நட்சத்திரம் உன்னோட ஜென்ம நட்சத்திரமாக வரும்போது கூட இந்த நிகழ்வு நடக்கலாம். இது கண்டிப்பாக நாம் திருமண பொருத்தத்துக்கு எடுத்துக்கணும். ஒரு ஆணுடைய அவயோக நட்சத்திரம் பெண்ணோட ஜென்ம நட்சத்திரமாகவோ இல்லை பெண்ணுடைய அவயோக நட்சத்திரம் ஆணினுடைய ஜென்ம நட்சத்திரமாக வந்தால் கண்டிப்பாக அவர்களை சேர்க்கவே கூடாது. அதே போல ஏழாம் அதிபதி அவயோக நட்சத்திரமோ சாரமோ பெற்றிருந்தால் கண்டிப்பாக திருமண பொருத்தத்தில் பார்த்து சேர்க்கணும், சேர்க்கவே கூடாது. பலவிதமான பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுவிடும். இப்போ லக்னாதிபதி, திரிகோணாதிபதி, கேந்திராதிபதி நல்ல ஆட்சி உச்சம் பெற்று யோகத்தின் சாரமும் பெற்று கோச்சாரத்திலோ திசாபுத்தியோ நடத்தும் போது ராஜயோக வாழ்க்கை நிச்சயம் உண்டு. அதே லக்னாதிபதி, திரிகோணாதிபதி, கேந்திராதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்று அவயோகி சாரம் பெற்று திசாபுத்தி நடத்தும் போது கண்டிப்பாக வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். இப்படி யோகங்கள் அவயோகங்களை பற்றி சூட்சுமங்களை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதனோட சுருக்கமான ஒரு கருத்துக்களை தான் இங்கே நான் கொடுத்துருக்கேன். இப்போ கிரகங்கள் 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்களும் யோகியா இருந்தால் என்ன பலன், அவயோகியா இருந்தால் என்ன பலன் அப்படின்றது ரொம்ப சுருக்கமான முறையில் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். சூரியன் எடுத்துட்டாக்கா சூரியன் யோகி நட்சத்திரமா ஒருத்தருக்கு வரும்போது, அதாவது சோபனம், ஹர்ஷனம், சுபம் இந்த 3 யோகங்களும் இருக்கவங்களுக்கு சூரியன் யோக நட்சத்திரமாக இருக்கும். அவங்களுக்கு சூரியன்னா யாரு? தந்தையார், மாமனார், இவங்கெல்லாம் சாதகமாக இருப்பார்கள். அரசாங்க நன்மை உண்டு, தலைமை பொறுப்பு கிடைக்கும், வாழ்க்கையில ஜெயிப்பார்கள் என்று கூறலாம். அதே சூரியன் அவயோக நட்சத்திரமாக இருக்கும்போது, அவயோகியாக இருக்கும்போது, அதாவது சூலம், வரியான், வைத்ருதி யோகக்காரங்களுக்கு சூரியன் அவயோகியாக இருக்கிறார். அவங்களுக்கு மேற் சொன்ன இந்த தந்தை மாமனார் உறவுகள் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம்.
கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டோட இது வந்து சப்போர்ட் ஆகாது. சட்டத்திற்கு புறம்பான வேலைகள் இவங்க செய்யவே கூடாது. கவர்மெண்ட் ரெகக்னேஷன் இல்லாத எந்த வேலையும் இவங்க செய்யவே கூடாது. லஞ்சம் கொடுத்து மாட்டிக்கொள்பவர்கள் இவர்கள் தான். உயிர்களை கொல்லவே கூடாது. அடுத்து சந்திரன் எடுத்துக்கிட்டாக்கா சந்திரன் யோகியாக இருப்பவர்கள். சந்திரன் யாருக்கெல்லாம் யோகி? அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம், இவங்க இந்த யோக நட்சத்திர யோகங்களுக்கெல்லாம் சந்திரன் யோகியாக இருப்பார். சந்திரன்னா யாரு? தாயார், மூத்த பெண்கள், தாய்மை அடைந்த பெண்கள், இவர்களோட அனைத்து பேருடைய ஆதரவும் அவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அனைத்தையும் விட அன்னை பராசக்தியின் பரிபூரண அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் இடம் சந்திரன் வீடு. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் தானாகவே அவங்களுக்கு அமையக்கூடிய யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். சந்திரன் அவயோகியா இருக்கும் போது விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த யோகம் இருக்கவங்களுக்கெல்லாம் சந்திரன் அவயோகி. இவங்களுக்கெல்லாம் வந்து தாயார் இடத்துல சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும், மாமியார் இடத்துல சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும், மூத்த பெண்கள் இடத்துலயே எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அவர்களை ஏமாற்றக்கூடாது. அவயோகியை எப்பயுமே நம்ம ஏமாற்றக்கூடாது, நிந்திக்கக்கூடாது, பழிச்சொல் பேசக்கூடாது. அவங்ககிட்ட சரண்டர் ஆயிடணும். ஒன்று சரண்டர் ஆகணும், இல்லை விலகி போய் அவங்ககிட்ட ஃப்ளெக்சிபிளாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான். அவயோகியை ஜெயிக்கவே முடியாது. அப்போது சந்திரன் அவயோகியாக இருந்தால் ஷேர் மார்க்கெட் பண்ணவே கூடாது. சர்வீஸ் பண்ணலாம், கேட்டரிங் பண்ணலாம், சைக்காலஜி சப்ஜெக்ட் அவங்க படிக்கலாம். அடுத்து செவ்வாய் யோகியா இருந்தால் என்ன? செவ்வாய் யார் யாருக்கெல்லாம் யோகி? சுகர்மம், சித்தி, பிராமியம் இந்த 3 யோகங்களுக்கும் செவ்வாய் யோகியா இருக்காரு. செவ்வாய்னா யாரு? காரக உறவுல சகோதரன் சகோதரி, பெண்களுக்கு கணவர், நிலபுலன் தானாகவே அமையும். அதுவும் செவ்வாய் ஆட்சி கிரகமாக இருந்து நல்ல யோக கிரகமாக இருந்து நல்ல திசா புத்தியும் செவ்வாய் நடத்தும் போது அவங்க ஆட்சி அதிகார பதவியான IAS IPS பதவியில கூட உட்கார்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கணவனினோட பெண்களுக்கு செவ்வாய் யோகி நட்சத்திரமா வரும்போது கணவருடைய பரிபூரண அன்பு கண்டிப்பாக உண்டு. அதே செவ்வாய் அவயோகியா இருக்கும் போது, செவ்வாய் அவயோகி எந்தெந்த யோகங்களுக்கு இருக்கு? பிரீத்தி, விருத்தி, சிவம் இந்த யோகங்களுக்கெல்லாம் செவ்வாய் அவயோகி. செவ்வாய்னா என்ன? சொத்து, அதாவது நிலபுலன். இவங்களுக்கு சொத்து தகராறு இருக்கும், உயர் அதிகாரத்தை எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கணும். யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யப்பட பகைத்து கொள்ளக்கூடாது, அவர்களை அவச்சொல் பேசவே கூடாது. அடுத்து புதன். புதன் யோகியா இருந்தா என்ன பலன்? புதன் யாருக்கெல்லாம் யோகி? பிரீத்தி, விருத்தி, சிவம் இந்த யோகங்களை பெற்றவர்களெல்லாம் புதன் யோகியா இருப்பாரு. புதன்னா என்ன? கல்வி, மேத்ஸு, Jothidam, கம்யூனிகேஷன், பத்திரப்பதிவு இதெல்லாமே புதன் தான். அப்போ புதன் யோகியா இருந்தா கல்வியில நல்லா மேன்மையா வருவாங்க, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பத்திர பிரச்சனை என்பதே அவங்களுக்கு இருக்காது. மேத்ஸ் நல்லா படிப்பா, மேத்ஸ் நல்லா நாலெட்ஜபிளா இருப்பாங்க, Jothidam நல்லா எளிதில் கற்கலாம், அவர்களோட பெருமாளின் பரிபூரண அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே புதன் அவயோகியா இருக்கும் போது, அதாவது அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம் இந்த யோகங்களை பிறந்தவங்களுக்கு புதன் அவயோகி. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வியில சில மந்த நிலைகள் இருக்கும், மேத்ஸு ஜோதிடம்லாம் கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க.
நண்பர்கள், நல்ல நண்பர்கள் கிடைக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் பத்திர பிரச்சனை வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இவங்க ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி 6ஆம் இடம் புதன் வீடு. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. திருநங்கைகளை இவர்கள் அவமதிக்கவே கூடாது. பேசும்போதே பிரச்சனை வரும். புதன்னா கம்யூனிகேஷன், நான் பேசினாலே பிரச்சனை வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா புதன் அவயோகியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஜாகிரதையாக பேசணும். குரு, அடுத்தது குரு யோகியாக இருந்தால் என்ன பலன்கள்? குரு யோகியா எந்தெந்த யோகங்களுக்கு இருக்காரு? சூலம், வரியான், வைத்திருத்தி. இந்த யோகங்கள் இருக்கவங்களுக்கெல்லாம் குரு யோகியா இருப்பாங்க. குருங்கிறது என்ன? 9ஆம் வீடு, பாக்யஸ்தானம். குருவினோட பரிபூரண அருள் எங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில ராஜயோக வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. ஆன்மீக பற்று, ஆன்மீக ஞானம், பக்தி, அதில் பெயர் புகழ் அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் கிட்டும். நல்ல குருமார்கள் இருப்பாங்க. Jothidam நல்லா சூப்பராக வரும். வட்டி தொழில் செஞ்சால் இவங்க ஜெயிக்கலாம். அதே குரு அவயோகியா இருக்கும் போது சௌபாகியம், வியாகதம், சாத்தியம், இவங்களுக்கெல்லாம் குரு அவயோகி. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குரு கிடைக்க மாட்டாங்க. அப்படியே குரு ஆசிரியர்கள் நல்ல பெயர் எடுக்க முடியாது. இவர்கள் குரு அவயோகியா இருக்கவங்களாம் ட்ரஸ்ட்டு, சேரிட்டி, ஆசிரியர்கள்லாம் அவமதிக்கக்கூடாது, நிந்திக்கக்கூடாது. அது மறுபடியும் பிரச்சனைக்கு உள்ளாகிடும். வட்டி தொழிலை மாட்டிக்கிறவங்களாம் அந்த குரு அவயோகியா இருக்கவங்க தான் என்று சொல்லலாம். அடுத்து சுக்கிரன் யோகியா இருந்தா, அதாவது சௌபாகியம், வியாகதம், சாத்தியம், இந்த யோகங்கள் இருக்கவங்க சுக்கிரன் யோகி. சுக்கிரன்யா யாரு? இளமை பெண்கள், இளம் பெண்கள், அழகான பெண்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, லக்ஸூரியஸ் லைஃப், இது எல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பெண்களின் ஆதாயம் சுக்கிரன் யோகியாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரன் அவயோகியாக இருந்தால் திருத்தி, வியாதிபாதம், ஐந்திரம், இந்த யோகங்கள் இருக்கவங்க சுக்கிரன் வந்து அவயோகி. இப்ப காலபுருஷ தத்துவப்படி எடுத்துக்கிட்டாக்கா 7ஆம் வீடு வந்து சுக்கிரனோட வீடு தான். அப்ப முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது தன் உறவுக்கு துரோகம் செய்யக்கூடாது. பெண்களை தவறாக பேசுவதோ பயன்படுத்துவதோ கூடாது, அது வெற்றி வாங்கிரும். சனி யோகியாக இருந்தால் என்ன பலன்? சனி யோகியா யாருக்கெல்லாம் இருக்கும்? விஷ்கம்பம், கண்டம், பரிகம், இவங்களுக்கெல்லாம் சனி யோகியாக இருக்கும். இவங்கெல்லாம் கடுமையான உழைப்பாளிகள், நேர்மையாக இருப்பார்கள், நல்ல வேலையாட்கள் இவங்களுக்கு அமைவாங்க, வேலை தொழிலை மேன்மை அடைவாங்க. அவயோகியாக இருந்தால் சனி அவயோகியாக சோபனம், ஹர்ஷனம், சுபம், இந்த யோகங்களுக்கெல்லாம் சனி அவயோகியாக இருப்பார். இவங்க வந்து உழைப்பாளிகளை கடுமையாக பேசவோ அவமதிக்கவோ கூடவே கூடாது. தண்டனை நிச்சயம் அனுபவிப்பார். நீச வார்த்தைகளை பேசவே கூடாது. அடுத்து ராகு யோகியாக இருந்தால் என்ன பலன்? ராகு யோகியாக எந்த யோகங்களுக்கெல்லாம் இருக்காரு? திருத்தி, வியாதிபாதம், மகேந்திரம். இப்ப ராகுங்கிறது போகி, அந்நிய மொழி. அந்நிய மொழி பேச அவங்களே நிறைய அந்நிய மொழி கத்துட்டு இருப்பாங்க. இல்லை அந்நிய மொழி பேசுறவங்க அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இல்லை அந்நிய செலவாணி ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இல்லை வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எளிதில் பாலியலில் ஈடுபடுவர், போகத்தை விரும்புவர் இல்லையா, ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிரம்மாண்டமான ஆசை இருக்கும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். ராகு மட்டும் யோகியா அமைஞ்சா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்.
ராகு அவயோகியா இருந்தா ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இவங்களுக்கெல்லாம் ராகு அவயோகியா இருக்கும்போது அந்நிய மொழி பேசுபவர்களையே பிரச்சனை வரும். எலக்ட்ரிக்கல் வேலை செய்வங்களுக்கு கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக செய்யணும். மதுவுக்கு அடிமையாகக்கூடாது. வாழ்க்கையை தொலைத்தவர்கள், வாழவே முடியாதவர்களை கவனமாக பேசணும், அவங்கள அவமதிக்க கூடாது. அடுத்தது கேது யோகியாக இருந்தால் என்ன பலன்? ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த யோகங்கள் இருக்கவங்கெல்லாம் கேது வந்து யோகியா இருப்பார். கேதுன்னா என்ன? ஞானக்காரகன், ஆன்மீகம், மருத்துவம், இதெல்லாம் கேது. அப்போ கேது யோகியாக இருக்கும்போது எளிதில் அவங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் பாத், அந்த ஆன்மீக பாதைங்கிறது எளிதில் கிடைக்கும். எளிதில் நல்ல ஆன்மீகம், ஆன்மீகவாதிகள் சந்திப்பு, ஆசிகள் கண்டிப்பாக உண்டு. நிறைய வாய்ப்புகளும் கிடைக்கும். நல்ல மருத்துவராக இருப்பாங்க, சர்ஜனாக இருப்பாங்க. இவங்க கையால் மருந்துகள் வாங்கினாக்கா நோயாளிக்கு எளிதில் வந்து நோய் குணமாகும் என்பது உண்மை. இப்போ கேது வந்து லக்னப்புள்ளி, யோகி, கர்ணநாதன், கேது திசாபதி அனைத்துமே ஒன்று கூடி அமையும் போது கண்டிப்பாக அந்த மருத்துவத்துறையில் அவங்க உயர்நிலைய உச்சத்தை அடையாமல் விட மாட்டாங்க. அதே போல் சன்னியாசி யோகம் அதிலும் உயர்ந்த ஸ்தானத்தில் தான் இருப்பாங்க. மற்றும் சித்தர்கள், குருமார்கள் பரிபூர்ண ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். அதே கேது அவயோகியாக இருக்கும் போது சுகர்மம், சித்தி, பிராமம் இந்த யோகத்தில் இருக்கவங்களுக்கு போராட்டமான வாழ்க்கை இருக்கும். ஸ்பிரிச்சுவல், Jothidam இந்த அதெல்லாம் வந்து தவறாக பேசக்கூடாது, பிரச்சனைகளை சந்திப்பாங்க. சர்ஜரி மட்டும் ஒரு விதிவிலக்கு. ஏன்னா சர்ஜரிங்கிறது என்னன்னா ஒருவரின் பிரச்சனைகளை தீர்க்கும் வேலை, அதனால் அது மட்டும் விதிவிலக்கு. இந்த யோகி அவயோகிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிரெதிரில் இருந்தாலும் அவயோகிட்ட நம்ம சரண்டர் ஆயிரணும், இல்லை அவயோகிட்ட இருந்து விலகி இருக்கணும். இந்த அவயோகி அவயோகின்னு பேசுகிறோம், நமக்கு யாரோ எல்லாருக்குமே ஒரு அவயோகின்றது ஒன்று இருக்கும். அதனோட தாக்கங்களை நம்ம எப்படி குறைச்சிக்கிறது அப்படின்னு பார்த்தா இந்த 9 கிரகங்களுக்கும் உண்டான தானியங்கள் இருக்குது. அதை அப்பப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், அதிகப்படியில் அந்த அவயோகம் வர்ற அன்னைக்கு நம்ம தானங்கள் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் விஷ்கம்ப யோகம்னு எடுத்துக்கிட்டாக்கா அதில் யோகி கிரகம் சனி, அவயோக கிரகம் திருவோணம். திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். சந்திரன்னா என்ன? நீர், பால், உணவு, அம்பாள். அப்போ அதிகப்படியாக இவங்கள் வந்து என்ன பண்ணணும், அம்பாளுக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம், நீர் தானம் பண்ணணும், உணவு தானம் பண்ணணும். இப்படிலாம் செய்யும் போது யோகங்களின் அவயோகங்களின் தாக்கங்கள் கண்டிப்பாக குறையும் என்பது ஐயமில்லை என்று கூறி மீண்டும் இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு அளித்த Shri Yoga Varahi சக்தி பீடத்தின் நிறுவனர் yoganathguruji அவர்களுக்கு நன்றி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.